ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வரும் நண்பர்களுக்கு சில தகவல்கள் வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து சேவைகள் எல்லாம் வந்து நிறுத்தியிருந்தாங்க. பெஞ்சல் புயல் காரணமாக ஒரு பத்து மணி நேரம் வந்து நிறுத்தியிருந்தாங்க. ஆனால் இப்போ மீண்டும் வந்து செயல்பாட்டுக்கு வந்து வந்திருக்கு. விமான சேவைகள்லாம் வந்து இயங்க தொடங்கியிருக்கு. இருந்த போதிலும் இன்னும் சில விமான நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய ஃப்ளைட் ஷெட்யூலை வந்து மாற்றம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. சில சேவைகளை வந்து ரத்து செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நீங்கள் எந்த நாடுகளுக்கு பயணம் செய்தாலும் சரி, இல்லை உள்நாட்டு சேவைகள், அதாவது டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் நீங்கள் பயணம் செய்தாலும் சரி, நீங்கள் எந்த ஏர்லைன்ஸில் பயணம் செய்கிறீங்களோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு டைம் என்கொயரி வந்து செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். இப்போ மீண்டும் விமான நிலையம் வந்து செயல்பட தொடங்கியுள்ளது அப்படின்ற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அடுத்ததாக இப்போ சில நண்பர்கள் வந்து கேட்குறாங்க, நாங்கள் வெளிநாடுகளிலிருந்து அதாவது ரெண்டு ஐஃபோன் மூணு ஐஃபோன்லாம் வாங்கிட்டு வரலாமா ஊரில் உள்ள நண்பர்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்திய சுங்க அதிகார சட்டத்தின்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐம்பதாயிரம் பரிசு பொருட்கள். ஸோ இதற்கு மேலே நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதற்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் அதாவது சுங்க வரி வந்து செலுத்தியாக வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நிறைய நண்பர்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்தியாவிலேருந்து வெளிநாடுகளுக்கு வந்து பயணம் வந்து செய்கிறோம், தங்கம் வந்து இந்தியாவிலேருந்து வெளிநாடுக்கு போட்டுட்டு போனால் கஸ்டமர்கிட்ட வந்து டிக் கஸ்டம்ஸால் வந்து டிக்ளேர் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அளவுக்கு அதிகமான நகைகள் வந்து நீங்கள் வியர் செஞ்சுட்டு போனீங்கன்னா அதை வந்து நீங்கள் கஸ்டம்ஸில் வந்து டிக்ளேர் பண்ணணும். அப்போ நீங்கள் திரும்ப வரும்பொழுது உங்கள் மேலே எந்த ஒரு என்கொயரி எந்த ஒரு பிரச்சனை வந்து வராது. மற்றபடி நீங்கள் சின்ன சின்ன நகைகள்லாம் வந்து அணிந்து சென்றீங்கன்னா எதுவும் பிரச்சனை வந்து கிடையாது. எப்பயுமே வந்து ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிறணும். அதாவது தங்கத்தை வந்து மறைத்து வைத்து நோக்கில் வந்து எடுத்துகிட்டு வரவும் கூடாது, எடுத்துகிட்டு வந்து செல்லவும் வந்து கூடாது. அது வந்து இந்திய சுங்க சட்டத்தின்படி அது வந்து தண்டனைக்குரிய குற்றம், கிரிமினல் நடவடிக்கைகள் கூட வந்து உட்படுவார்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதாவது வெளிநாடுகளிலிருந்து நீங்கள் இந்தியாவுக்கு பயணம் செய்தாலும் சரி, இந்தியாவுக்குலேருந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செய்தாலும் சரி, எந்த நாடுகளுக்கு பயணம் செய்கிறீங்களோ அந்த நாடுகளுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை, விமான நிலைய அதிகாரிகளுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், விமானத்தை விமான பயணத்தின் போது எந்த பொருட்களை எடுத்து செல்லக்கூடாது, எடுத்து செல்லணும் செல்லலாம் அப்படின்ற எல்லா தகவல்களும் நீங்கள் எந்த விமானத்தில் பயணம் செய்கிறீங்களோ அந்த விமானத்துடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே இருக்கும். ஸோ அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. Okay friends, thank you.